Welcome to studio news. திருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தினாரு, இந்த தேர்தலில் எம்பி எலெக்ஷன் எதனால தோல்வின்னு சொல்லிட்டு. ஆனால் யார் மேலேயும் பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கவே இல்லை. இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாயிடுச்சு. எடப்பாடியால் பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுக்கு போயிட்டு இருக்க போகுது. இப்போ மாவட்ட செயலாளருக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. இந்த கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், இந்த சார்பு அணியை சேர்ந்தவங்க சரியாக வேலை செய்யாத தான் பார்த்தீங்கன்னா இப்படி இந்த தோல்வி ஆயிடுச்சு, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க, நான் கையெழுத்து போட்டு தரேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உறுதி கொடுத்துருக்காரு. ஸோ இது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்தும். எல்லா அடிமட்ட தொண்டர்கள், நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓபி சசிகலா பக்கம் போக ஆரம்பிச்சிருவாங்க. இதன் விளைவு பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளருக்கே பார்த்தீங்கன்னா டம்மி ஆக்கி விட்டுருவாங்க. மாவட்ட செயலாளருக்கும் அடுத்து ஆப்பு வைக்கிறதுக்கான ரெடியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா முன்னாள் அமைச்சர்கள், சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா பவர் எல்லாம் பிடிக்கிட்டே வராரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சிக்கல் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நிர்வாகி மேல கை வச்சா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து சசிகலா ஓபிஎஸ் பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியோட ரவுண்டு முடிஞ்சிருச்சு. இனி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் நீடிக்கிறதே சிக்கல்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நிலைக்கு போயிடுச்சு. ஏன்னா அது மிகப்பெரிய லெவலில் தோல்வி. இந்த தோல்வி வராத மாதிரி பார்த்துருக்கணும். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா உச்சக்கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியுது தோல்வி அடைய போறாங்க. கேட்டால் ஆளுங்கட்சியோட பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் இருக்கும், ஸோ மிகப்பெரிய அராஜகத்தை ஈடுபடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட அப்படிதான் நடக்கும். அப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து புறக்கணிச்சிருவாரான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி பயப்படுறாருன்ற மாதிரி தெளிவாக தெரியுது. தென் மாவட்டங்களில் அதிகப்படியான ஓபிஎஸ்க்கு ஆதரவு. ஓபிஎஸ் இல்லாத ஒரு அதிமுக தென் மாவட்டத்தில் இயங்க முடியாது. ஸோ சொல்லலாம், எடப்பாடி பழனிசாமியில சமாளிச்சுவாரு, எடப்பாடி பழனிசாமி தான் கட்சி இருக்கு, சின்னம் இருக்கு. சின்னம் கொடி எல்லாமே இருந்தும் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் மிகப்பெரிய லெவலில் ஜேஆர் பெருமாளை முன் பின்னுக்கு தள்ளினாரு ஓபிஎஸ். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சின்னம் முக்கியம் கிடையாது, ஸோ நபர்கள் தான் முக்கியன்றதை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சார். நிறைய இடங்களில் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இடங்களில் டெபாசிட் காலியாயிருச்சு. அதன் விளைவு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 108 சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்கு. சட்டமன்ற தொகுதி வேற, நாடாளுமன்ற தொகுதி வேறன்ற மாதிரி, தேர்தல் வேறன்ற மாதிரி சொன்னாரு. ஸோ ஒரு ஒரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சட்டமன்ற தொகுதி இருக்குன்னா அஞ்சு சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா மூணு திமுக லீட் ஆகி ரெண்டு பார்த்தீங்கன்னா அதிமுக லீட் ஆகுது. ஸோ எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா மூணு சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சு வந்து மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ரீச் ஆகி ஜெயிக்கிறாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் அது போட்டியிட்ட அஞ்சு சட்டமன்ற தொகுதியில் அந்த எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அஞ்சுமே மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதி வாரியாக எல்லாத்துலேயும் தோல்வி. தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்விக்கு பார்த்தீங்கன்னா இது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் ஆப்பு வச்சிருப்பாங்கன்றது தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.